நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, புத்தின் வந்து சாதாரண தர ரவுடி மாதிரி ஒரு பயங்கர எச்சரிக்கை விடுத்திருக்காரு. என்ன இந்த மாதிரிலாம் புத்தின் இது வரைக்கும் பேசினதில்லை, எச்சரிக்கை விடுத்ததில்லை. என்ன சொல்லியிருக்காருன்னா, போருகீர்னு ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா ஐரோப்பிய யூனியன்ல பேச்சுவார்த்தை நடத்துறது கூட ஒரு தலைவன் இருக்க மாட்டீங்க அப்படின்னு, ஒருத்த உயிரோட இருக்க மாட்டீங்க அப்படின்னு நேரடியாகவே. இப்படி புதின் இது வரைக்கும் இந்த மாதிரி பேசினதில்லை. அது என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். புதினோட எச்சரிக்கையில அமெரிக்கா ஆஃப் ஆகி போய் கிடக்கு, யூரோப்பியன் யூனியன் டோட்டல் ஆஃப். இந்த மாதிரி இது எதனால இப்படி நடந்துச்சு, திடீர்னு ஏன் புதின் இப்படி சொன்னார், என்ன ஆத்திரம், என்ன பண்ண போறாங்க அடுத்து, இது ஒரு இது வந்து ஏதாவது உலக போராவே மாறக்கூடிய ஒரு பேச்சு, புதின் அந்த அளவு காண்டில் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹங்கேரியோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சும்மா இல்லாமல் என்ன பண்ணிட்டாப்புல முந்தானாலே, இது ரஷ்யா அப்படியே பண்ணிட்டு இருந்தது, உக்ரைன் போரை நிறுத்தலை அப்படின்னா யூரோப்பியன் யூனியனும் போர்ல இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு, இறங்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டாப்புல. ஹங்கேரிலாம் ரஷ்யாவுக்கு ஒரு நாடே கிடையாது. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, நாட்டோ அப்படின்னு சொல்லி அந்த படைகளோட சேர்த்து இவங்க பூராமே சின்ன சின்ன நாடுகள்லாம் ஒன்னா சேர்ந்து அமெரிக்கா தலைமையில ஒரு அமைப்பை நாட்டோன்னு ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதை எதிர்த்து தான் வந்து இப்போ அதாவது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டோட உக்ரைன் சேரக்கூடாதுன்றது தான் ஒரு பிரதான காரணம். அது போக என்னன்னா, ஈஸ்டர்ன் அதாவது ஈஸ்டர்ன் இதுல உக்ரைன்ல வந்து ரஷ்ய மொழி பேசும் மக்கள் நிறையா இருக்காங்க, ரஷ்யர்கள் ரொம்ப இருக்காங்க. அந்த அது நாடா தனி நாடாக பிரித்தாலும் இந்த டாஸ்க் அப்படின்ற ஒரு அந்த இதில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதியிலலாம் ரஷ்யர்கள் நிறையா இருக்காங்க அந்த பார்டர்ல. அந்த நிலத்தை வந்து தன்னோட சேர்க்கணும் அப்படின்றது தான் ரஷ்யாவோட ஒன் ஆஃப் the இந்த போருக்கு ஒரு one one of the reason அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது ஒரு ரீசன்னு. மெயின் ரீசன் வந்து உக்ரைனை வச்சு அமெரிக்கா கேம் ஆடி உக்ரைனுக்குள்ள வந்து நேரடியாக அமெரிக்கா வர முடியாதுன்றதுனால நாட்டோ படைகள் மூலமா நாட்டோ ப நாட்டோ நாடுகள்ல வந்து உக்ரைனை சேர்த்துக்கிட்டு நாட்டோ படைன்ற பேர்ல அமெரிக்கர்கள் உள்ள வந்து ரஷ்யாவுக்கு செக் வைக்க பண்ண பிளானை உடைக்கிறதுக்காக தான் ரஷ்யா அந்த போர்ல இறங்குச்சு. இவர்கள் மீது தாக்க உக்ரைனை போட்டு அடி அடி நடிச்சது. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை பொறுத்தளவுக்கு ஒரு காமெடி நடிகர். ஒரு நடிகர் வந்து ஒரு நாடால வந்தான்னா என்ன நாசக்காடு ஆகுன்றதுக்கு உக்ரைன் ஒரு உதாரணம். ஏன்னா ஜெலன்ஸ்கி ஒரு காமெடி நடிகர் அந்த நாட்டில். ஸோ வந்து நிறைய ரசிகர்கள் இருந்த மாதிரி இப்போ விஜய் மாதிரி ஏகப்பட்ட தற்கொலைகள் வந்து என்ன பண்ணாங்க, ஓட்டை போட்டு ஜெலன்ஸ்கியை ஜெயிக்க வச்சாங்க. ஜெலன்ஸ்கி ஜெயிச்ச நாள்ல இருந்தே பிரச்சனை தான். அதுக்கு முன்னாடிலாம் இவ்வளவு நாள் இந்த ரஷ்யால வந்து இது பிரிஞ்சு எண்பதுகள்ல பிரிஞ்சது, அப்ப இருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப ஏன் பிரச்சனை வருது அப்படின்னா, அந்த நடிகர் வந்து கைகூலியாக மாறினது. அந்த நடிகரை வச்சு யார், ஜெலன்ஸ்கின்ற அதிபர், அந்த நாட்டோட அதிபரை வைத்து அமெரிக்கா கேம் ஆடிட்டு இருக்கிறது தான் இதுக்கு ஒரு காரணமா சொல்லப்படுது. ஸோ இப்ப இதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒன்று, நாங்கள் நாட்டோ படையோடு சேர்ந்து நாட்டோவில் உக்ரைனை சேர்ப்போம். சேரணும் சேரணும் துடிக்கிறவன்லாம் சேர்க்க மாட்டாங்க. ரஷ்யாவை ஆட்டையை போடுறதுக்கு இந்த யூரோப்பியன் யூனியன் எல்லாமே சேர்ந்து அமெரிக்கா தலைமையில நாட்டோன்ற பேர்ல உக்ரைனுக்குள்ள வந்து உக்ரைனையும் சேர்த்துக்கிட்டு ரஷ்யாவை வந்து செக் வைக்கிறது, சுத்தியிலும் பார்டர் ஃபுல்லாக செக் வைக்கிறது தான் அவர்களோட பிளான். இதற்கு உக்ரைன் கைக்கூலியாக செயல்படுகிறது. இந்த யாருன்னா இந்த ஜெலன்ஸ்கி. ஸோ ஜெலன்ஸ்கிக்கு ஃபண்டிங் பண்ண பூரா ஜெர்மனு, பிரான்ஸு, இத்தாலி இவங்க பூராமே ஃபண்டிங் பண்ணுறாங்க. அமெரிக்காவும் ஃபண்டிங் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. யாரு? பைடன் இருந்த காலத்தில். இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் உனக்கு ஃபண்டிங் பண்ண முடியாது, உனக்கு எதுக்கு நான் காசு கொடுக்கணும், நீ அவனும் சண்டை போடுறதுக்கு நான் தானே கிடைச்சேன், எங்கள் நாட்டு காசு எதுக்கு உனக்கு கொடுக்கணும்னு சொல்லி கூப்பிட்டு அவமானப்படுத்தி பல இந்த வட்டிக்காரங்களாம் சொத்துக்களை எழுதி வாங்குவாங்க பாருங்க. ரொம்ப நாளாக காசு கொடுத்துருக்கோம், நீ செத்து செத்தாலும் செத்துருவோம், அவன்கிட்ட பல கையெழுத்தை வாங்குன்ற மாதிரி உக்ரைனில் இருக்கக்கூடிய கனிமங்களை ட்ரம்ப் எழுதி வாங்கிட்டாங்க. ட்ரம்ப் வந்து ஜெலன்ஸ்கி சந்திக்கும் போது ஜெலன்ஸ்கி எப்படி அவமானப்படுத்தப்பட்டாருன்றதெல்லாம் நம்ம சேனலில் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஆங்கில சேனலில் பார்த்தவங்களுக்கும் தெரியும். அந்த காட்சிகளை நீங்க பார்த்துருப்பீங்க. அவமானப்படுத்தப்பட்டு துரத்தி விடப்பட்டார் வெள்ளை மாளிகையிலிருந்து. யாருன்னா ஜெலன்ஸ்கி. ஏன்னா ட்ரம்ப்போட பேச்சை கேட்கல, ட்ரம்ப்புக்கு சில கனிமங்களை கனிம சுரங்கங்களை அமெரிக்காவுக்கு எழுதி கொடுக்கலன்றதுனால அவமானப்படுத்த அனுப்பப்பட்டார். அப்பையும் வந்து ஜெலன்ஸ்கி திருந்தல. ஜெலன்ஸ்கி நமக்கானவர்கள் இவர்கள், இவர்கள் நமக்கு தான் உதவுவான்னு சொல்லி ரஷ்யாவோட சண்டை போட்டு இன்னைக்கு வரைக்கும் அடி வாங்கிட்டு இருக்காப்புல. கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் ஒன்பது மாசம் கடந்துருச்சு. இந்த போர் எவ்வளவு நாளா நடக்குது? நாலாவது வருஷம் ஆகுது. இன்னும் ரெண்டு மாசம் வந்ததுன்னா, ஜான்வரி வந்ததுன்னா நாலு வருஷம் முடிய போகுது. நாலு வருடமாக தொடர்ந்து சண்டைகள் நடந்து கொண்டே இருக்கு. ஜெலன்ஸ்கியும் திருந்தின பாடு இல்லை, ரஷ்யாவும் விட்ட பாடு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா இது உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும், ஏன்னா இதோட தொப்புள்குடி உறவு தான் உக்ரைன். ரஷ்யால இருந்து பிரிஞ்சு வந்தது தான் உக்ரைன், சரியா? அதான் அவர்களுக்குள்ள ஒரு பிரச்சனை அவங்களே தீர்த்துக்குவாங்க. ஆனா மூணாவது நாடு தலையீடுன்ற மாதிரி ரஷ்யாவுக்கு செக் வைக்கிறதுக்காக அமெரிக்கா உள்ள வர்றது, நாட்டோ வர்றது, யூரோப்பியன் யூனியன் வர்றது தான் இது பிரச்சனை ஆயிடுச்சு. இதுல எல்லாம் வாயை வச்சுட்டு சுல்லா சும்மா இல்லாம ஏற்கனவே அமெரிக்கா வந்து ரஷ்யாவுக்கு பல தடைகளை விதிச்சிருக்கு. இந்த ஐந்து வருடமா பல தடைகளை விதிச்சிருக்கு. ரஷ்யாவை நசுக்கணும், ரஷ்யாவோட அமெரிக்க வங்கியில டாலரா வச்சிருந்த ரஷ்ய பணத்தை எல்லாம் அமெரிக்கா முடக்கி இருக்கு. ரஷ்யாவே பெரிய வல்லரசு, அவர்கள் பணத்தையே வந்து ஆட்டையை போட்டு முடக்கி வச்சிருக்கிற அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அது கூட பெருசா வெடிக்கல. ஆனா இப்ப யூரோப்பியன் யூனியனை சேர்ந்த ஹங்கேரியோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், ஏன்னா யூரோப்பியன் யூனியன்ல ஒரு இருபத்தெட்டு நாடுகளுக்கு மேல இருக்கு. ஸோ அவர்களெல்லாம் ஒரு கூட்டுப்படை, அவர்களுக்கானது தான் நாட்டோ. ஸோ இதை வச்சு ஆடுறேன்னு சொல்லி அவன் என்ன பண்ணிவிட்டான், வான் பண்றேன்னு சொல்லி ரஷ்யாவுக்கு நாங்கள் எச்சரிக்கிறோம், நாங்களும் களத்தில் இறங்குவோம் நம்ம தான் புத்தின் கடுப்பாய் சொல்லியிருக்காரு. ஒருத்தன் உயிரோட இருக்க மாட்டேன் யூரோப்பியன் யூனியன். யூரோப்பியன் யூனியன்னா குறிப்பாக எவ்வளோ பெரிய நாடெல்லாம் இருக்கு பாருங்க. France, Germany, Italy, Spain, Hungary, அந்த பகுதி ஃபுல்லாகவே இருக்குது யூரோப்பில். கிட்டத்தட்ட பிரிட்டன் இருந்துச்சு, இப்போ பிரிட்டன் விலகிடுச்சு.
இன்னும் பல நாடுகள் ஐரோப்பிய நாடுகள் அதில் இருக்கு. சரியா? கனடா, இன்னும் பல நாடுகள் இருக்கு. ஸோ வந்து சவுத் அமெரிக்கா நாடுகளை தவிர இருக்க நாடு பூரா யூரோப்பியன் யூனியனில் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த யூரோப்பியன் யூனியன் தான் ஈரோ வச்சிருக்கு. ஸோ இவர்கள் வந்து இந்த மாதிரி இப்போ ஹங்கேரியை சேர்ந்த அந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்னோன்னே புட்டின் வந்து சொல்லிட்டாப்புல, ஒருத்தர் உயிரோ ஒரு தலைவர்கள் உயிரோட இருக்க மாட்டோம், பேச்சுவார்த்தை நடத்துறது கூட நாளைக்கு நாங்கள் சண்டையை நிறுத்துறோம் போதும்டான்னு சொன்னா கூட பேச்சுவார்த்தை நடத்துறது கூட ஒரு தலைவன் உயிரோட இருக்க மாட்டேங்கன்ற ஒரு கடுமையான எச்சரிக்கையை புட்டின் வந்து நேற்று வழங்கியிருக்கார். இதனால அமெரிக்கா ஷாக் ஆகிட்டான். ஏன்னா ஏ சும்மா இருங்க, ஏதாவது வாயை திறந்து நம்ம மெதுவாக போயிட்டு இருக்கோம், பேச்சுவார்த்தை அதுன்னு போயிட்டு இருக்கோம், பொருளாதார தடை வீசிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம் அதை பண்ணியிருக்கோம், நீங்கள் பாட்டுக்கு எதாவது இப்போ தான் இந்தியாவை கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம், சைனாவை கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம், இந்த நேரத்தில் நீ ஏன் வாயை விட்ட அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பார்க்கப்படுது. இருந்தாலும் வெளியில ஓப்பனாக அப்படி சொல்ல முடியாது இல்லை. ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு முயற்சி எடுக்கும்போது ஹங்கேரியோடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லும் போது அவனை எதிர்த்து சொல்லிட முடியாது. இருந்த போதிலும் உள்ளுக்குள்ள கூப்பிட்டு இந்த மாதிரிலாம் வாய விடாதீங்க, தேவையில்லாம பஞ்சாயத்து கூட்டி விட்டுறாதீங்க, நீ பஞ்ச ஹங்கேரி இப்போ காரன் பஞ்சாயத்து கூட்டுறது இல்லாமல் அடி வாங்குறது யாரு? ஜெர்மனு பிரான்ஸு இவங்க சண்டை போட்டு இவங்க நாசக்காடாயிரும், இன்னும் பல சிறிய சிறிய நாடுகள்லாம் இருக்கு, அவர்களெல்லாம் நாசக்காடாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த எச்சரிக்கை உலகத்தையே ஒரு ஒரு ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்த போது கூட அதை கண்டித்த புச்சின் புத்தின் வந்து பேரை சொல்லவே இல்லை. எதுனா ஈரான் பேரையும் சொல்லலை, இஸ்ரேல் பேரையும் சொல்லலை. இதற்கு முன்பு ஐரோப்பியன் யூனியனை நேரடியாக அவர் வந்து எச்சரிக்கை விடுத்ததே இல்லை. இதுதான் முதல் முறையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. ஒரு தலை, அதாவது மக்களுக்கு இல்லை, தலைவங்களுக்கு. ஒரு தலைவன் உயிரோட இருக்க மாட்டேங்கன்னா எவ்வளோ பெரிய வார்த்தை அது. இருபத்தெட்டு நாடுகள் இருக்கு, எல்லா தலைவனும் போயிருவீங்க அப்படின்னா எல்லா பிரதமர்களும் அதிபர்களும் அமைச்சர்களும் எல்லா எவனுமே உயிரோட இருக்க மாட்டேங்கன்னா அது அர்த்தம் அது. ஸோ இப்படி ஒரு எச்சரிக்கையை புத்தின் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே ஆடி போயிட்டாங்க. ஐரோப்பிய யூனியனே ஆடி போயிருக்கு நேற்றுலேருந்து. ஸோ அடுத்த கட்டமாக என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது போர் எப்படி டெவலப்மெண்ட், என்ன நடக்க போகுது. போர் இப்போதைக்கு நிற்கிற மாதிரி சான்ஸே கிடையாது. ஒன்று ஜெலன்ஸ்கி போகணும், ஜெலன்ஸ்கி பதவி விட்டு போகணும், இல்லை ஜெலன்ஸ்கியை தூக்கணும். இது ரெண்டு நடந்தால் தான் போர் நிற்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் அங்கே இருக்குது. ரெண்டாவது, ரஷ்யா எடுத்த முன்னாடி பின்னாடி பின் வாங்க மாட்டாங்க. ஏன்னா ரஷ்ய மொழி பேசும் ரஷ்யர்கள் இங்கே ஈஸ்டர்ன் யுக்ரைனில் இருக்காங்க. அந்த பகுதியை அவர்களோடு சேர்த்து ஆக்கிரமிப்பு பண்ணி தாக்குதல் நடத்தி பிடித்து வைத்திருக்கிறார்கள். அதை தரமாட்டேன்னு இருக்காங்க. அது வேணும்னு சொல்லி உக்ரைன் நடமுடிக்கிறான். இப்படி தான் போயிட்டு இருக்கு. என்ன நடக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா மூணே முக்கால் வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆக போகுது ஜனவரி வந்தால். ஸோ என்ன நடக்குன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.